வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்தூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரயந்திரத்தில் வரிசைப்படி பாடல் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு அணிசெவ்வியார் என துவங்கும் வட திருமுல்லை வாயில் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் வட திருமுல்லை வாயில் அமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முதல்ல இந்த பாடலை பற்றி பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த தலத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பை நாம் அறிந்து கொள்வோம். வட திருமுல்லை வாயில் வந்து சென்னை பட்டணத்திற்கு மேற்கே உள்ள ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து வடகிழக்கில் மூன்று மைலில் இருக்கிற தலம். அம்பத்தூர் ஸ்டேஷன் வந்து வடமேற்கு ஒன்றரை மைல் தொலைவில் உள்ளது. சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். ஸ்தல புராணம் உண்டு. இந்த பாடலில் வந்து எல்லாம் வல்ல முருகா அடியேன் ஆசைக்கடல் என்றும் கரையேறி உம்முடன் இரண்டர கலந்து இன்புற அருள் புரிவீர் என்று கரையேற எம்பெருமான அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தனதைய தானன தானன தனதைய தானன தானன தனதைய தானன தானன தனதான என்ற சந்த குறிப்போடைய பாடல். அணி செவ்வியார் திரை சூழ் புவி தனம் நிவ்வியே கரையேறிட அறிவு இல்லியாம் அடியேன் இடர் அது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அடியேனே குண குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் அருணாச்சல குரு வல்ல மாதவமே பெரு குணசாத குடில் இல்லமே தரு நாளெது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா பணிகொள்ளி மாகண பூதமோடு அமர்கள்ளி கா கானக நாடக பரமெல்லியார் பரம ஈஸ்வரி தரு கோவே படர் அல்லி மாமலர் பாணம் அது உடை வில்லி மாமதனார் அணை பரி செவ்வி செல்வியார் மருகா சுரமுருக ஈசா மனம் ஒல்லை ஆகி நகா கண தனவல்லி மோகனமோடு அமர் மகிழ் தில்லை மானடம் ஆடினர் அருள்பாலா மறுமல்லி மாவனம் நீடிய பொழில் மெல்லி கா மெல்லிகாவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. அணி செவ்வியார் திரைசூழ் புவி தனம் நிவ்வியே கரையேறிட அறிவு இல்லியாம் அடியேன் இடர் அது தீர. இப்ப நிவ்வி அப்படிங்கிற நிவ்வுது, அதாவது நீவுதல், அதாவது தடவுதல். தேவசேனை சந்தனம் நீவி நிற்கும் நேசனிம்பார் கலாவதியில். கடத்தல் கைவிடுதல். அருங்கடி நீவிம்பார் குறிஞ்சி பாட்டில். இதுக்கு இப்படி பல்வேறு விதமான இந்த வார்த்தைக்கு பொருள்கள் உண்டு. இப்போ இந்த முதல் அடிக்கு என்ன பொருள்னா, அணி செவ்வியார் அழகில் செம்மை வாய்ந்த மாதர்கள், கடல் சூழ்ந்த பூமி, தனம் பொன் ஆன பெண் மண் பொன் என்னும் மூவாசைகளை நிவ்வியே கடந்தே கரையேறிட அல்லது அணி செவ்வியார் திரை சூழ்புவி திரை சூழ்புவி கடல் சூழ்ந்த இந்த உலகில் அணி செவ்வியார் அழகிய அல்லது ஆபரணம் அணிந்துள்ள செவ்வியார் செம்மை வாய்ந்த மாதருடைய தனம் கொங்கைகளை நிவ்வியே நீங்கியே அல்லது நீவியே தடவுகின்றவனாய் கரையேறுவதற்கு அறிவில்லாதவனாகிய அடியேனுடைய துயர் தீர்தற்கு வேண்டிய அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ, உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே. திருவருள் திருவருளை வலிய அருள்வாயோ, அப்படியின்றி நெடுங்காலத்துக்கு கூட்டமான இருள் வீடாகிய பிறவிகளிலே இடுமோ கொண்டு விடுமோ, உனது அருள் இல்லையோ, உனது திருவருள் என் மீது இல்லையோ, இனமானவை அறியேனே, உன்னோடு சம்பந்தப்பட்ட அடியார் கூட்டத்தை அறிந்தேன் இல்லையே, அல்லது இனமானவை தக்க நல்லவைகளை அறியேனே அப்படின்னு சொல்லலாம். இனவல்ல மானத மான மனது அருளாயோன்னார் வேற திருப்பொருளை. இனமானவை அறியேனே, இதனால்தான் அடியாரோடு சேர்ப்பாயோன்னு முறையிட்டார். இதுக்கு முன்னாடி இருக்க பாடல இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொன்னார் திருவுள நாயனார். இனம்னா இங்கு அடியார் கூட்டத்தை குறிக்கிறது. அடுத்தது மூன்றாவது அடி. குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் மருணாச்சல குருவல்ல மாதமே பெரு குணசாத குடில் இல்லமே தருநாளியது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா. மேருவை தேவி தடுத்த வரலாறு சொல்றாரு. குருவல்லதா மகமேரினை வில்லை பிடிக்கும் இடதுகை தேவியின் கை, மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரன் என்பார் திருப்பொருள். புறமெறிய இரணியதனு கைப்பற்றி மேவும் புகழ் வனிதை என்பார் திருப்பொருள். அதே கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, குணவில்லதா சீரான வில்லாக மகா மேருமலையை தரித்த செல்வியாய் தாய் பார்வதி தேவியுடன் கூடிய அருணாசல குரு அண்ணாமலையார்க்கு குருவாக வந்தவனே, வல்ல திண்ணிய மாதவமே பெரிய தவநிலையே பெரும்படியான நல்குணத்தோடு கூடிய சாத அதாவது ஜாத பிறப்பில் கிடைத்த குடில் இல்லமே உடலாகிய வீட்டை அடியனுக்கு நீ தருகின்ற நாடியது எப்போது தருவாய் மொழி அதாவது கூறுவாயாக. நல்ல யோகிகள் பணிகின்ற நற்குணம் வாய்ந்தவனே சிவனே சிவனுக்கு குருமூர்த்தியே அப்படின்னு முதல் பதிவில் சொல்றார். இரண்டாவது பதில பணிகொள்ளி மாகண பூதமோடு அமர்கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரம ஈஸ்வரி தருகோவே. பணிகொள்ளி பாம்புகளை ஆபரணமாக கொண்டவள், பெரிய கணங்களான பூதங்களோடு அமர்ந்துள்ள கள்ளி திருடி காட்டில் நடனம் சிவனுடன் ஆடுகின்ற மேலான மென்மை வாய்ந்தவள் பரமேஸ்வரி பெற்ற தலைவனே. படர் அல்லி மாமலர் பானம் அது உடை வில்லி மாமதனார் அணை பரிசெல்வியார் மருகா சுர முருகேசா. நீரில் படரும் அல்லி தாமரை நீலோர்பலம் ஆகிய சிறந்த மலர்பானங்களுடைய வில்லியாகிய அழகிய மன்மதனுடைய அணை அன்னை தாய் பரிசெல்வியார் பெருமை வாய்ந்த செல்வி இலக்குமி தேவியின் மருகனே தெய்வ முருகனே. மனமுல்லை ஆகி நகா கண தனவல்லி மோகனமோடு அமர் மகிழ்த்தெல்லை மாடனம் மா நடம் ஆடினர் அருள்பாலா. திருமணம் விரைவில் செய்து கொண்டு மா கண தனவல்லி கணதன நகவல்லி பருத்த கொங்கையுடைய நகவல்லி மலைக்குடியாம் பார்வதி மோகனமோடு அமர் வசீகரிப்போடு அமர்ந்து மகிழும் தில்லையில் சிதம்பரத்தில் பெரிய நடனத்தை ஆடி அருளியவர் அருளிய குழந்தையே. மறுமல்லி மாவனம் நீடிய பொழில் மெல்லி காவணமாடு அமை வடமுல்லை வயலின் மேவிய பெருமாளே. மறுமல்லி மாவனம் நீடிய பொழில் மெல்லி காவண மாடு அமை வடமுல்லை வயலின் மேவிய பெருமாளே. அதாவது வாசனை உள்ள மல்லிகை பெருங்காடாக வளர்ந்துள்ள சோலையும் மென்மையும் வாய்ந்த கா பூந்தோட்டங்களும் வனம் நீர்நிலைகளும் மாடு அமை பக்கங்களில் சூழ்ந்து அமைந்துள்ள வடமுல்லை வாயிலில் வீற்றிருக்கும் பெருமாளே கரையேறிட இனமானவை அறியேனே.
அப்படிங்கிறார். இப்போ பனிகொள்ளி, அதாவது நாகபூஷணத்தினர் ஏற்கனவே திருப்பள்ளி காணிடை கணமேத்த ஆடி அழகன் காவியங்கண் மடவாளொடும் காட்டிடை ஆடு உதிர் சம்பந்தர் சொல்றார். பூதஞ்சூழ பாடலாடலார் அப்படிங்கிறார் சம்பந்தருடைய வாக்குகள். அடுத்தது பூதமோடு அமர் கள்ளி உள்ளங்கவர் கள்வன் உடனிருத்தலின் தேவி கள்ளி ஆயிட்டா மாமாயை கள்ள உள்ளியின் கருத்தாகும் கண்ணியங்கிற திருமந்திரத்துல. அடுத்தது படலல்லி மாமலர், இதெல்லாம் வந்து மதன் பாதங் பானங்கள் ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது பரிசெல்வி, பரினா பெருமை அப்படின்னு திவாகரம் சொல்லுது. நகாங்கிறார், நகாகண, நகான நகம் மலை. அடுத்தது வடமுல்லை வாயில் வந்து சீர்காழிக்கு அருகில் உள்ள தலம். தென் திருமுல்லை வாயில் சம்பந்த தேவாரம் பெற்ற அற்புதமான தலம். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல அணி செவ்வியார் திரைசூழ் புவி தன நிவியே. அணி செவ்வியார்னா அழகிய மகளிர், திரைசூழ் புவி கடல் சூழ்ந்த மண், தனம்னா பொன். மனிதனுக்கு ஒழியாமல் உள்ள ஆசை மூன்று தான், மண், பெண், பொன். இந்த மூவாசையால் விளையும் கேடுகள் பல. ஆசையே பிறவிக்கு வித்து, ஆசையால் வரும் அல்லலும் அனந்தம். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்தும்பர். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அகுதுண்டேல் தவா அது மேன்மேல் வரும்பர். நீவியே என்ற சொல் தான் சந்தத்தை நோக்கி நிவியேன்னு வந்தது. நீவுதல்னா கடத்தல், அடித்தல், கோதுதல், துடைத்தல், பரப்புதல், பூசுதல், தூண்டுதல் பல பொருள் உண்டு. இங்கு கடத்தல்ங்கிற பொருள் வச்சுக்கணும். கரையேறிட, கரையேறுதல் அப்படின்னால ஆசையை கடல்னு உணர வைக்கிறார். கடலை கடப்பது எத்துணை அரிதோ அத்துணை அரிது ஆசை கடலை தாண்டது. அறிவில்லையாம் ஆசை கடன்றும் கரையேறுவதற்கு புனை யாது என்று சிந்தித்து அறியணும். ஆசை கடலை தாண்ட வைக்கும் புனை ஆறெழுத்து. ஆசையில் கைகலந்து சுமா சுமாபவ சாகரத்தில் அழுந்தி எழா எழாது உள்ளம் ஆறெழுத்து நினைந்து குஹா குஹா என வகை வராதோம்பர் ஓலமிட்ட திருப்பூர்ல. அருள் வல்லையோ அரியணை எம்பெருமானே அடியனுடைய இடரை தீர்க்க அருளுக்கு பன்மையில்லையோ, இன்னும் இருளிடத்திலே தள்ளிவிடுமோ, உமது திருவருளே இல்லையா இன்னதென்று அறியலேன். இனம்னா கூட்டம். இங்கு அடியார் திருக்கூட்டத்தை குறிக்கும்னு கொண்டு அடியார் திருக்கூட்டத்தை நான் இன்னமும் அறிந்து கொள்ளவே இல்லையே அப்படின்னு வச்சுக்கலாம். இதை இனத்தா நாம் இன்னாம் எனப்படும் சொன்னார் வள்ளுவர். குணவில்லதா மகமேரினை குணசாத குடி. குணம்னா வில் நான். சிவபெருமான் மாதொரு கூரன் பெருமானுடைய இடப்பாகம் உமையவள் உடைத்து வில்லை தாங்கிய கை இடக்கை, அது உமையம்மையின் திருக்கரம். அதனால மேருமலை வில்லாக வடித்தவர் பார்வதி தேவியார் அப்படின்னு இங்கே கூறி அருள்றார். இதே கருத்தை தான் சுவாமிகள் திருவானைக்கா திருப்போல வச்சோனார். அப்பர் பெருமானும் இதே கருத்துல பாடியிருக்கார். வில்லை வளைத்த திருக்கரம் உமையம்மையாருடையதுங்கிறார். கற்றார் பயில் கடல் நாகைக்கோர் நாகைக்கோர் ஆனத்து நாகைக்கோரா நாகைக்கோரணத்து எம் கண்ணுதலே வில் தாங்கிய கரம் வேல் நெடும் கண்ணி வியங்கரமே நல்தாள் நெடும் சிலை நான் வடித்த கரம் நின்கரமே செற்றார் புறஞ்செற்ற சேவகம் என்னைகோல் செப்புமினேங்கிறார். பரிமள திருப்பூர் சொல்றார். கருதல் திரிபுரம் மாண்டு நீராட மலைசிலை ஒருகையில் வாங்கினாரணி கழனி மலைமகள் காஞ்சி மாநகர் உரைபேதை கடிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடல் உடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவலம் உரை அகிலாண்ட நாயகி அருள் பலம்பர்.
கரிகரி திருப்போடு சொல்றாரே, பொரு இல் மலை அரையன் அருள் பச்சை சித்திரமயில் புறம் எரிய இரணிதனு கைப்பற்றி இயல் புதிய முடுக அரியதவம் முற்று கட்சியின் உரமேவும் புகழ்வனிதை தருபுதல்வ பத்து கொத்து முடி புயம் இருபது அறவும் எய்த்த சக்கர கைக்கடவுள் பொறி அரவின் மிசைதுயிலும் சுத்தை சுத்த பச்சை முயல் மருகோனென்பர். அடுத்தது குடில் இல்லமே தரும் நாடு. குடிலை என்பது குடில்னு குறிய வந்தது. குடில்னா பிரணவம். உமையம்மையார் தவம் புரிந்து இறைவனோடு இரண்டரை கலந்தது போல் குடிலை வீட்டை பெற்று அத்துவித முத்தியை பெற வேண்டும் அப்படின்னு அடியார் வேண்டார். வடமுல்லை வாயில் முன்னாடி இந்த திருத்தலத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம், நிறைய குறிப்புகள்லாம். சுந்தர தேவாலயம் உண்டு, சுந்தர வழிபட்ட தலம். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்று சூழ்குடி முல்லையால் கட்டியிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனை என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரைவிட ஏறி பல்கலை பொருளே படுதுயர்களையாய் பாசுப பாசு பதாபுரம் சுடரேங்கிறார். <clears throat> பனிகொள்ளி பனினா பாம்பு, பாம்பை அணிகளாக கொண்டவள் அன்னை உமாதேவியார். சந்திரசேகரி நாகபூஷணத்தை அண்டம் உண்ட நார நாரணி ஆலபோஜனத்தினார் கந்தவார் குழல் என தோன்றும் திருப்புள்ள. கள்ளி கள்வனுக்கு வாய்த்தவள் கள்ளி, உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சிவபெருமான திருஞான சம்பந்தர் போட்டிருந்தது பற்றி இறைவியார் கல்விங்கிறார். இறைவியார கல்வி க இறைவியார கள்ளிங்கிறார் குருநாதர். உள்ளத்து இதயத்து நெஞ்சத்து ஒரு மூன்று பிள்ளை தடம் உள்ளே பேச பிறந்தது வள்ளல் திருவின் வயிற்றினுள் மாமாயை கள்ள ஒளியின் கருத்தாகும் கண்ணியங்கிறார் திருமந்திரத்தில். கானக நாடக சுடுகாட்டிலே திருநடனம் புரியும் இறைவரை குறித்து இறைவன் இடப்பக்கத்தை உமாதேவியார் கொண்டிருந்ததால் அவரும் காட்டில் நடமாடினார் அப்படின்னார். பழையதும் அடியார் துதி செய்ய பாருளோர்களும் விண் உளோர் தொழ குழலும் மொந்தை விழா ஒளி செய்யும் கோடாற்றில் கடலும் மண் சிலம்பும் ஒளி செய்ய கான் இடைக்கணம் ஏத்தாடிய அழகனென்று எழுவார் அணியாவர் வானவர் கேங்கார் திருஞான சம்பந்த பெருமான். காவி அம் கண் மடவாளோடும் காட்டிடை தீயகல் ஏந்தென்று ஆடுதிர் தேன்மலர் மேவிய தன்பொழில் வெள்ளடை மேவிய ஆவினில் ஐந்து கொண்டு ஆட்டு உகந்தீரேங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். காரைக்காலமையார் பாடுறா, வேய்கள் ஓங்கி வெண்முத்து உதிர வெடிகொள் சுடலிகொள் ஓயும் உருவில் உலறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டில் மாயநாடு மலையான் மகளும் மருண்டு நோக்கும் என்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான தலத்தில் உரைகின்ற பெருமாளை பார்த்து கேட்கிறார், பார்வதி பாலகா இலக்குமி மருகா சிவகுமாரா வடமுல்லை வாயில் வாழும் பெருமாளே, அடியேன் ஆசை கடல் என்றும் கரையேறி உம்முடன் இரண்டரை கலந்து இன்புற அருள்புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பால் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. வட திருமுல்லை வாயில் அமர் பெருமாளுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. பழனி பெருமானுக்கு அரோகர.